வணக்கம். Tamil Mesai மற்றும் ஒரு பதிவு. இந்த பதிவில் நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் வந்து உயர்தர வரலாறு படிக்கிற மாணவர்களுக்கானது இலங்கை வரலாற்றில் புவியியல் காரணிகளின் செல்வாக்கு. இந்த விஷயத்தை நாங்கள் இந்த பதிவில் பார்த்துருவோம். இலங்கை வரலாற்றினை கட்டி எழுப்புவதில் புவியியல் காரணிகளின் செல்வாக்கு எந்த அளவுக்கு இருந்தது என்றதை தான் இந்த பகுதியில் பார்ப்போம். நீங்கள் ஏற்கனவே இலங்கை வரலாறை படிச்சிருப்பீங்க, அதாவது தரம் ஆறுல இருந்து. அது தவிர இலங்கை வரலாறுல வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றது தெரியும். இந்த புவியியல் அம்சங்கள் எவ்வாறு இந்த இலங்கையினுடைய வரலாற்றை தீர்மானித்திருக்கின்றதை பார்க்கறது தான் இந்த பகுதி. இந்த புவியியல் அம்சங்களை நாங்கள் இரண்டு விஷயங்கள், அதாவது இரண்டு பிரதான பகுதிகளாக பிரிக்கலாம். ஒன்று உள்நாட்டு புவியியல் அம்சங்கள், மற்றது வெளிநாட்டு புவியியல் அம்சங்கள். இந்த தலைப்புக்குள்ள பகுதி இரண்டுல வினவக்கூடிய வினாக்கள் இருக்கு. அதுல ஒரு வினா ரெண்டு வினா எடுத்து பார்த்துருவோம். இந்த பகுதி ஏற்கனவே சொன்ன மாதிரி உயர்தர வரலாறு. நான் ஆசிரியர் வினோஷன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கை வரலாற்றினை கட்டி எழுப்புவதில் புவியியல் காரணிகளின் செல்வாக்கு. உள்ளக புவியியல் அம்சங்கள், அதாவது நாட்டுக்கு உள்ள இருக்கிற புவியியல் அம்சங்கள் என்னன்றதை பார்த்துருவோம். அது எப்படி வரலாற்றுல செல்வாக்கு செலுத்தி இருக்கின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். உள்ளக புவியியல் அம்சங்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த நாட்டுக்கு உள்ள இருக்கிற புவியியல் அம்சங்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, நாட்டினுடைய வலயங்கள், இலங்கையினுடைய வலயங்கள் இருக்குது. ஈர வலயம், உலர் வலயம், இந்த மாதிரியான வலயங்கள். அது தொடர்ந்து மத்திய மலைநாடு, கரையோரம், இப்படி நாட்டை பிரிச்சிருக்கிறாங்க. அது புவியியல் அம்சமாகவே இருக்குது. இலங்கையில இன்னும் ஒரு புவியியல் அம்சம் பார்த்தீங்கன்னு சொன்னா, இலங்கையை சுற்றி ஓடும் நதி, அதாவது மத்திய மலைநாட்டுல தோற்றம் பெறுற நதி வந்து இலங்கையினுடைய நாலா திசைகள்லையும் ஓடுது. துறைமுகங்கள், இயற்கையாக அமைந்த துறைமுகங்கள் பல இலங்கையில இருக்கு. இது எல்லாமே நாட்டினுடைய உள்நாட்டு புவியியல் அம்சங்கள். அப்ப வெளியக புவியியல் அம்சம் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, நாட்டினுடைய அமைப்பு, அதாவது அகலக்கோடு மற்றும் நெடுங்கோடு அமைவிடம். இலங்கை எந்த இடத்துல இந்த உலகத்துல இருக்கு, அதாவது இலங்கைக்கு அண்மையில இந்தியா இருக்குது. அப்படி இருந்ததுக்கு இந்தியா பாக்கு நீர்நியால பிரிக்கப்பட்டு தனியான ஒரு தீவா இருக்குது. இந்து சமுத்திரத்தின் மத்தியில இந்த இலங்கை காணப்படுது. இது எல்லாமே புவியியல் அம்சங்கள். இந்த புவியியல் அம்சங்கள் வரலாற்றில எவ்வாறான செல்வாக்கை செலுத்தி இருக்கின்றது தான் நாங்க இந்த வீடியோக்குள்ள டீட்டெயிலாக பார்க்க போறோம். நான் சொன்ன மாதிரி பயிற்சி வினா விடை ஒன்று பகுதி இரண்டுக்கு எவ்வாறு வினா விடை எழுதணும் என்றதையும் பார்த்துருவோம். சரி, உள்ளக புவியியல் அம்சங்களை பார்த்துருவோம். உள்நாட்டு புவியியல் அம்சத்துல முதலாவதா இருக்கிறது நாட்டினுடைய வலயங்கள். அதுல முதலாவது மத்திய மலைநாடு. இதை நாங்க ஈர வலயம் என்று சொல்லுவோம். அதிக அளவு மழை வீழ்ச்சியினை பெறும் பிரதேசம் இந்த மத்திய மலைநாட்டு பகுதிகள். இந்த மத்திய மலைநாடு இலங்கையுடைய மைய பகுதியில் அமைந்துள்ளது. அதை தொடர்ந்து இடைவலயம் அல்லது சமவெளி பிரதேசம் என்று சொல்வோம். இது வந்து மலைநாட்டை சுற்றியுள்ள சமதளமான பகுதிகள், மிதமான மழை பொழிவு, அதாவது மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடிய பகுதிகள்லாம் இந்த சமவெளி பிரதேசம் என்று சொல்வோம். வறண்ட பிரதேசம் சொன்னால் மிகவும் குறைந்த மழை வீழ்ச்சியினை பெறக்கூடிய பிரதேசங்கள் இலங்கையினை சுற்றி காணப்படும் பகுதிகள் கடலோர பகுதிகள். இதைத்தான் நாங்கள் வறண்ட பகுதிகள்னு சொல்லியிருப்போம். இதுல ரெண்டாவதா இருக்கிறது மத்திய மலைநாடு. மத்திய மலைநாடுன்றது வந்து இலங்கையினுடைய மத்திய பகுதியில காணப்படும் ஒரு பிரதேசம். இந்த மத்திய மலைநாட்டினுடைய புவியியல் அமைப்பு எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். இடர் நிறைந்த மலைத்தொடர். அவ்வளவு இலகுவா இந்த மலைகளுக்குள்ளால போக முடியாது. பல நதிகள் தோற்றம் பெறுறது, நதிகள் நீர்வீழ்ச்சியா விழுகிறது, இது எல்லாமே இந்த இடத்துக்குள்ளதான் நடக்கும். இந்த இடர் நிறைந்த மலைகள், ஈரமான பிரதேசம், பல நதிகளின் பிறப்பிடம், இதெல்லாம் சேர்ந்து மிக அடர்ந்த வனங்கள், காடுகளை உருவாக்கின ஒரு பிரதேசம். இப்படி இயற்கையாகவே பாதுகாப்பு பெற்ற ஓர் இடம்தான் இந்த மத்திய மலைநாடு. இது எப்படி வரலாறுல செல்வாக்கு செலுத்தி இருக்கு? நாங்க பார்த்துட்டு இருக்கிறது வரலாறு பாடம், புவியியல் பாடம் இல்லை. அதனால எல்லா விஷயத்தையும் நாங்க பார்த்துட்டு இருக்கிற அந்த வரலாறோட தொடர்பு படுத்தி பார்க்கணும். இதனுடைய பாதுகாப்பு காரணமாக பிற்காலத்துல, அதாவது ஐரோப்பியர்களினுடைய வருகைக்கு பிறகு இந்த பகுதி தனியான ஒரு அரசியல் ராச்சியமாக உருவெடுத்தது. இது தன்னுடைய சுதந்திரத்தை நீண்ட காலம் பாதுகாப்பதற்கு இதனுடைய இயற்கையான புவியியல் ரீதியாக அமைந்த பாதுகாப்புகள் முக்கியமான ஒரு காரணம். இது பிற்கால வரலாறு. நாங்க ராசராட்டை காலம் அனுராதபுரத்துக்கு போனோம்னு சொன்னாலும் பல மன்னர்கள் தங்களுடைய பாதுகாப்பு இடமாக இந்த மத்திய மலைநாட்டை தெரிவு செய்துள்ளார்கள். துட்டகைமுனு, அதாவது உருகுணை ராசதானியினுடைய ஆட்சியாளனாவதற்கு முன்னர் அவருடைய தந்தை துட்டகைமுனுவினுடைய தந்தை ஆட்சி செய்யும் போது தந்தையோடு துட்டகைமுனுவுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாக துட்டகைமுனு இந்த மலை பிரதேசத்துல வந்து தங்கி இருந்தார். பட்டகாமினி பஞ்ச திராவிடர்களுடைய படையெடுப்பின் போது தனது பாதுகாப்பு இடமாக தெரிவு செய்து கொண்டது இந்த மலை பகுதிகளை. அதை தொடர்ந்து தாதுசேனனும் இந்தியாவில இருந்து வந்த படையெடுப்பின் போது தனது புகலிடமாக, பாதுகாப்பு மிக்க இடமாக இந்த மத்திய மலைநாட்டை தெரிவு செய்திருந்தார். அதை தொடர்ந்து விஜயபாகு, இதை மாதிரி நிறைய மன்னர்கள் இலங்கையினுடைய ஆட்சியில் இருந்த போது தங்களுக்கு சிறந்த பாதுகாப்பு இடமாக இந்த மத்திய மலைநாட்டை தெரிவு செய்து கொண்டனர். இது எல்லாத்தையும் தவிர சுதந்திர போராட்டம், அதாவது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல சுதந்திர போராட்டங்கள் இங்கே இருந்துதான் ஆரம்பித்தது. இதோட நான் சொன்ன மாதிரி இலங்கையில நாலா திசைகள்லையும் ஓடுற நதிகளினுடைய பிறப்பிடம் இந்த மத்திய மலைநாடு தான். சரி, நதிகள் நதிகள் இலங்கையினுடைய வரலாற்றில் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது என்று பார்க்கலாம். அரசியல், பொருளியல் சகல வழிகள்லையும் இந்த நதிகளினுடைய தாக்கத்தை நீங்க வடிவா எழுதலாம். மத்திய மலைநாட்டுல உருவாகிற இந்த நதிகள் இலங்கையை சுற்றி நாலா திசைகள்லையும் ஓடும். இதனால இலங்கை முழுக்க வருடம் முழுவதும் நீர் கிடைக்கக்கூடிய ஒரு வசதி இலங்கை தீவுக்கு இருக்குது. ஆரம்ப காலத்துல நதிகளை அண்மித்து இப்ப விஜயன் வருகை காலத்துல இருந்தே இந்த நதிகளினுடைய முக்கியத்துவம் அறிந்து அவர்கள் நதிகளின் அருகாமையில தங்களுடைய குடியேற்றங்களை அமைத்துக் கொண்டனர். அப்படி உருவாக்கப்பட்ட குடியேற்றங்கள் வளர்ச்சி பெற்று ராசதானிகளாக உருவாகியது. மல்வத்து ஓயாவுக்கு அண்மையில அனுரதகம, தம்பபன்னி போன்ற குடியேற்றம், கலா ஓயாவுக்கு அருகாமையில உருவெலகம, கண்ணதர ஓயாவுக்கு அண்மையில உபதிசகம, கல் ஓயாவுக்கு அருகாமையில தீககம, மகாவலி கங்கைக்கு அருகாமையில பொலனறுவை, இது போன்ற பல குடியேற்றங்கள் ஆரம்ப காலத்துல இருந்தே வளர்ச்சி பெற்றதை நாங்க காணலாம். நதிகள் ஆரம்ப காலத்துல இருந்தே போக்குவரத்து தொடர்பாடல் வழிகளாக பயன்படுத்தப்பட்டன. இப்ப இருக்கிற மாதிரி பெரிய வீதிகள் இல்லை, சிறு வீதிகள் கூட இல்லை. நதிகளை அண்மித்து பயணம் சென்று இன்னொரு ராசதானிக்கு அல்லது தங்களுக்கு தேவையான ஒரு இடத்துக்கு போகக்கூடிய மாதிரி அமைத்து கொண்டார்கள். அது மட்டும் இல்ல, நதிகளூடாக பயணம் செய்வதன் மூலம் கரையோரத்தை சென்றடைய முடியும். அதாவது இலங்கையினுடைய கரையோரத்துல காணப்படும் ஒரு துறைமுகத்தை சென்றடையக்கூடிய வாய்ப்பும் இருந்துச்சு. அனுராதபுர தலைநகரம் மல்வத்து ஓயாவுக்கு அண்மையில இருந்துச்சு. இந்த மல்வத்து ஓயா மாந்தை துறைமுகம், அதாவது பண்டைய காலத்துல புகழ்பெற்ற ஒரு துறைமுகமாக இருந்தது. இந்த மாந்தை துறைமுகத்துக்கு வழிகாட்டியாக இருந்தது போய் வாரத்துக்கு. பொலனறுவை வந்து மகாவலி கங்கையினூடாக உருகுணை ராசதானிக்கு போகக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி மகாவலி கங்கை போய் சங்கமிக்கிற இடம் திருகோணமலை துறைமுகம். இந்த நதிகள் இலங்கையினுடைய சில ராசதானிகளுடைய தலைநகரங்களினுடைய பாதுகாப்பு கவசமாகவும் இருந்திருக்கு. அனுராதபுரம், பொலனறுவை, கோட்டை போன்ற தலைநகரங்களினுடைய பாதுகாப்புக்கு மல்வத்து ஓயா, மகாவலி கங்கை, களனி கங்கை போன்ற நதிகளுடைய பாதுகாப்பு கிடைக்கப்பெற்றிருக்கு. நீங்க அந்த நதிகளுக்கு அருகாமையில தான் இந்த தலைநகரங்களையும் குறிக்க வேண்டும். அனுராதபுரம் மற்றும் உருகுணை ராசதானிகளுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு கவந்தீச மன்னன் மகாவலி கங்கைக்கு அருகில பல பாதுகாப்பு அரண்களை அமைத்திருந்தான். அதுக்கு காரணம் எல்லாளன் துட்டகாமினியினுடைய வரலாறு படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நதிகளை தொடர்ந்து இலங்கை வரலாற்றுல உள்ளக புவியியல் அம்சமாக பார்க்க துறைமுகங்கள். இந்த துறைமுகங்கள் இலங்கையை சுற்றி பல காணப்படுது. மிக முக்கியமானது திருகோணமலை துறைமுகம், ஜம்புகோலப்பட்டினம், மாந்தை துறைமுகம், தெவிநுவர. இந்த துறைமுகங்கள் எல்லாம் மிக முக்கியமானதாக இருந்த போதும் சிறு சிறு துறைமுகங்கள் இலங்கையை சூழ பல காணப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆரம்ப காலத்துல இருந்து இலங்கை பல நாடுகளோட வர்த்தகத்தை மேற்கொள்ள இந்த துறைமுகம் ஒரு வாய்ப்பாக அமைந்தது. இந்த வர்த்தக விருத்தியால பொருளாதார அபிவிருத்தி, கலாச்சார தொடர்புகள், படையெடுப்புகள் என பல அம்சங்கள் இலங்கையில நடைபெற்றது. நீங்க இந்த வர்த்தக விருத்திக்கு அல்லது கலாச்சார தொடர்புக்கு, படையெடுப்புகளுக்கு உதாரணம் போட்டு விடை எழுதணும். அப்படி எழுதும் போதுதான் உங்களுக்கு முழு புள்ளிகள் வழங்கப்படும். வெளி புவியியல் அம்சங்களை பார்த்துருவோம். வெளி புவியியல் அம்சங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல முதலாவதா இருக்கிறது அகல மற்றும் நெடுங்கோட்டு அமைவிடம். இலங்கையினுடைய அகல நெடுங்கோட்டு அமைவிடத்தை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். வடக்கு அகலக்கோடுகள் வந்து அஞ்சு தொடக்கம் பத்து வரையும், நெடுங்கோடுகள் வந்து எழுபத்தி ஒன்பது தொடக்கம் எண்பத்தி ரெண்டு வரை அமைந்துள்ள பகுதியில இலங்கை நாடு அமைந்திருக்குது. தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். இந்தியாவுக்கு மிக அண்மையில இலங்கை இருக்கிறதால இலங்கை வரலாற்றில் எவ்வாறான தாக்கங்கள் ஏற்பட்டுள்ளதுன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, மிக சுருக்கமா சொல்லிடுறேன். மிக பழைய காலம் தொட்டு இலங்கை இந்தியாவோட பல வர்த்தக தொடர்புகளை கொண்டுள்ளது. இதுக்கு காரணம் இலங்கை இந்தியாவுக்கு அண்மையில இருந்ததால. இந்த தொடர்புல முக்கியமானது கலாச்சார தொடர்பு. பத்தினி தெய்வ வழிபாடு கஜபாகு மன்னனால கொண்டு வரப்பட்டது. மதங்கள் பரவியது. அப்படி பரவினதுல மிக முக்கியமான உதாரணம் பௌத்த சமயம். இதை தொடர்ந்து பல பேரரசர்களின் படை நடவடிக்கைகளை முக்கியமா சொல்லலாம். அதாவது இந்தியாவில எழுச்சி பெற்ற பேரரசர்கள் இலங்கை மீது படையெடுத்து இலங்கையினை கைப்பற்றி கொண்டார்கள். இதைத்தான் நீங்க சொல்லணும். இதுக்குள்ள உதாரணமா வெள்ளாளன், சோழர்கள், பஞ்ச திராவிடர்கள் இந்த மாதிரி பல படையெடுப்புகளை சொல்லி இலங்கை பல தடவைகள் அந்நியரால் ஆக்கிரமிக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். இலங்கை அரசர்களுக்கு இந்தியா சில நேரங்கள்ல புகலிடமாகவும், இந்திய அரசர்களுக்கு இலங்கை சில நேரங்கள்ல புகலிடமாக காணப்பட்டது. உதாரணம் வந்து இலங்கை அரசன் சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா மானாவர்மன் சொல்லலாம். பாண்டிய அரசர்கள் சோழர்கள் எழுச்சியின் போது இலங்கை வந்து பாதுகாப்பு பெற்றதையும் உதாரணமா சொல்லலாம். நீண்ட கால வர்த்தக தொடர்பு இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் காணப்பட்டது. இது எல்லாமே இந்தியாவினுடைய அண்மை நாடாக இலங்கை காணப்பட்டதால ஏற்பட்ட வரலாற்று நிகழ்வுகள். சரி, இந்தியாவிலிருந்து பிரிந்து தனியான ஒரு தீவாக காணப்படுவதால் இலங்கை வரலாறு எவ்வாறு காணப்படுதுன்றதை பார்க்கிறோம். இப்படி தனித்து இருக்கிறதால இலங்கை தனக்கென ஒரு தனித்துவத்தை பேணிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருந்துச்சு. எல்லா விஷயத்திலையுமே நீங்க பார்க்கலாம். கலாச்சாரம், மொழி, பண்பாடு, கலைகள், இது எல்லாத்துலேயுமே இலங்கை தனக்கென்று ஒரு தனித்துவத்தை கொண்டிருக்கு. ஒரு சில விஷயங்கள்ல இந்தியாவோட ஒத்து போனாலும் அது அங்கிருந்து வந்ததா இருக்கலாம்.
ஆனா இலங்கைக்கென்று ஒரு தனித்துவம் இருக்குது. இதை நீங்க சொல்லுவோம், சொல்லி உதாரணங்கள் கொடுத்து விடை எழுதணும். இந்தியா மீது அதிகாரம் செலுத்த விரும்பிய ஐரோப்பியர்கள் அதனை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர அதுக்கு அருகில இருக்கக்கூடிய ஒரு தீவு முக்கியம் என்று தெரிஞ்சிருந்தது. அப்படி வாய்ப்பா வசதியா அமைஞ்சது இலங்கை. இது இந்தியாவிலிருந்து பிரிஞ்சு தனி தீவாக இருக்கிறதால இலங்கை ஐரோப்பியர்களுடைய கட்டுப்பாட்டுல நீண்ட காலம் இருந்துச்சு. ஐரோப்பியர்கள் இலங்கையை கைப்பற்றினது இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதாவது இந்து சமுத்திரத்தினுடைய மத்தியில காண இந்து சமுத்திரத்தினுடைய மொத்த ஆதிக்கத்தையும் கையில வச்சிருக்கணும்னு சொன்னா அந்த சமுத்திரத்துக்கு நடுவுல அல்லது அந்த சமுத்திரத்தை கவனிக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு தீவு இருக்கணும். அந்த தீவுல மிகச்சிறந்த துறைமுகங்கள் இருக்கணும். இப்படி ஒரு துறைமுகத்தோட இலங்கை இருந்துச்சு. அதனால ஐரோப்பியர்கள் இலங்கையை கைப்பற்றினார்கள். இந்து சமுத்திரத்தினுடைய கிழக்கு மேற்கு வர்த்தக பாதையினுடைய முக்கியமான கேந்திர நிலையம், அதாவது முக்கியமான ஒரு மைய நிலையமாக இலங்கை திகழ்ந்தது. இது இலங்கை இந்து சமுத்திரத்தின் மத்தியில காணப்படுவதால் ஏற்பட்ட வரலாற்று நிகழ்வு. இந்த கிழக்கு மேற்கு வர்த்தகம் யாருக்கும் யாருக்கும் இடையில் நடைபெற்றது, அதனால இலங்கையில என்னென்ன விஷயம் நடைபெற்றதெல்லாம் எழுதணும். இதெல்லாம் ரொம்ப சுருக்கமா சொல்லியிருக்கேன். நீங்க புத்தகம் வாசிச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும். பயிற்சி வினா விடை ஒன்று பார்த்துருவோம். அதாவது இது பயிற்சி இல்லை, கடந்த கால பாஸ் பேப்பர்ல உங்களுக்கு வினாப்பட்ட ஒரு வினா. ஒவ்வொரு வருட இறுதி பரீட்சையிலையும் அதிகமா இந்த ரெண்டுல ஒரு கேள்வி கேட்பாங்க. ஒன்று, வரலாற்று மூலாதாரங்களை வச்சு கேட்பாங்க. இந்த கேள்வி இல்லைன்னு சொன்னா புவியியல் பின்னணியை வச்சு ஒரு ஒரு கேள்வி வேறு. புவியியல் பின்னணி வந்து இலங்கை வரலாற்றினை வடிவமைப்பதில் எவ்வாறு செல்வாக்கு செலுத்தியுள்ளது என்ற விஷயம் வந்து தெளிவா படிச்சு விடை எழுதுற விதங்களை, மெத்தட்ஸை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். பதினாலு மார்க்ஸுக்கான கேள்வி. அதனால இதுக்கு நீங்க குறைஞ்சது மூன்று பக்கம் நாலு பக்கம் எழுதணும். முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கணும், அதுக்கு உதாரணம் கொடுத்து விளக்கி இருக்கணும். இந்த வினா வந்து அப்படி இறுதி பரீட்சையில வினாப்பட்ட ஒரு வினா. இலங்கை வரலாற்றை வடிவமைப்பதில் உள்ளூர் புவியியல் காரணிகள் செல்வாக்கு செலுத்திய விதத்தினை பின்வரும் தலைப்புகளின் கீழ் விளக்குக. ரெண்டு தலைப்பு கொடுத்திருக்காங்க. ஒன்று மத்திய மலைநாடு, ரெண்டாவது ஆறுகளும் பள்ளத்தாக்குகள். மத்திய மலைநாட்டை பார்த்துருவோம். மத்திய மலைநாட்டுக்குள்ள நீங்க கொடுக்க வேண்டிய விஷயங்கள். இந்த மத்திய மலைநாடு எவ்வாறான ஒரு பகுதி? இயற்கையான இடர் நிறைந்த மலைத்தொடர்களுக்குள் அமைந்துள்ளது. இயற்கையான அரண்கள் பாதுகாப்பை பெற்றது. மலையரண், நீர், காடுகள் போன்ற அந்நிய ஆக்கிரமிப்பின் போதும் உள்நாட்டு கிளர்ச்சிகளின் போதும் மிக பாதுகாப்பான ஓரிடமாக இலங்கை அரசர்கள் பயன்படுத்தினார்கள். அந்நியர் ஆக்கிரமிப்புக்கு வரலாற்று உதாரணங்கள் கொடுக்கணும். அதாவது இலங்கையில வட்டகாமினி அபயன், முதலாம் சேனன், விஜயபாகு போன்ற மன்னர்கள் காலத்தில் ஏற்பட்ட அந்நியராட்சி. இது தவிர உங்களுக்கு வேற நான் முதல்ல சொல்லியிருந்த மாதிரி நாங்கள் படிக்கும்போது துட்டகாமினி, தாதுசேனன் போன்றவர்களுடைய வரலாறையும் நீங்கள் உதாரணமாக எடுத்து சொல்லலாம். உள்நாட்டு கிளர்ச்சிகளின் போது பலமிழந்த அரசர்களின் பாதுகாப்பிடமாக இந்த மத்திய மலைநாடு காணப்படும். அப்படி உதாரணம் கொடுத்தீங்கன்னு சொன்னா, உருகுணை மன்னனான கவந்தீசனை துட்டகாமினி எதிர்த்திருந்தான். அப்போது துட்டகாமினிக்கு மத்திய மலைநாடு பாதுகாப்பு வழங்கியது. சங்கதீச மன்னனுடைய மகன் ஜெட்டதீசனுக்கு, இரண்டாம் மகிந்த மன்னனை எதிர்த்த தப்புல என்ற பிரதானிக்கு, இரண்டாம் சேனனால குற்றவாளியாக்கப்பட்ட மகிந்த ஆதிபாத என்ற பிரதானிக்கு, இவ்வாறான பல பேருக்கு இந்த மத்திய மலைநாடு பாதுகாப்பு வழங்கக்கூடிய ஒரு இடமாக திகழ்ந்தது. இப்படி நிறைய உதாரணம் கொடுத்து எழுதணும். அப்பதான் உங்களுக்கு வரலாற்று நிகழ்வுகள் எல்லாம் தெரியும் என்று முழு மார்க்ஸும் கொடுப்பாங்க. இதனுடைய பாதுகாப்பு காரணமாக பிற்காலத்துல தனியான ஒரு அரசியல் பகுதியாக அல்லது பெரிய ஒரு ராஜதானியாக உருவெடுத்திருந்தது. நீங்க இந்த மத்திய மலை நாட்டுக்குள்ள எழுதும்போது எழுதணும். அதோட நீங்க எழுத வேண்டிய விஷயம் வந்து அந்நியர் ஆக்கிரமிப்புக்கு அடிபணியாத நீண்ட காலம் இதனுடைய சுதந்திரத்தை பேணியதுன்னு சொல்லணும். அதோடு சேர்த்து அதை பற்றி விளக்கணும். இதனுடைய பாதுகாப்பு அரண்கள் பற்றி அறியாத ஐரோப்பியர்கள் படையெடுத்த போதும் போர்த்துகேயர் ஒல்லாந்தர்களால் முடியாமல் போனது. ஆங்கிலேயரால் கூட ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு படையெடுப்பில் படுதோல்வியை கண்டி ராஜதானியினை கைப்பற்ற முடியாமல் போனது என்று சொல்லி எழுதணும். பிற்காலத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தில் ஆங்கிலேயர் சூழ்ச்சி மூலமாக கண்டி ராஜதானியினை கைப்பற்றி கொண்டனர் என்ற விஷயத்தை தெளிவா எழுதணும். சுதந்திர போராட்டங்களுக்கு முக்கியமான ஒரு பகுதியாக காணப்பட்டது இந்த கண்டி ராஜதானி. இலங்கையில முக்கியமான சுதந்திர போராட்டம் ரெண்டு இருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு ஒன்று, ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு ஒன்று. இந்த ரெண்டையுமே நீங்க சொல்லணும். இது தவிர இலங்கையில் உள்ள நதிகளினுடைய பிறப்பிடமாக மத்திய மலைநாடு காணப்படுதுன்னு சொல்லணும். நாட்டினுடைய பொருளாதாரத்தில் இந்த நதிகளினுடைய பங்களிப்பு மிக முக்கியம். நாட்டினுடைய பொருளாதாரத்தில் மத்திய மலைநாடு மிக முக்கியமாக காணப்படுது. அதுக்கு நீங்க பெருந்தோட்ட பயிற்சியை சொல்லணும். நீண்ட காலம் மத்திய மலைநாடு தன்னுடைய சுதந்திரத்தை பேணியதால சமூக கலாச்சார முறைகள்ல பெரும் செல்வாக்கை செலுத்தி இருக்குது. இதுல நீங்க மிக முக்கியமா பார்க்கலாம் கண்டியினுடைய திருமண முறைகள், கண்டியினுடைய நடன முறைகள் போன்றவற்றை உதாரணமாக நீங்க எழுத வேண்டும். ஆறுகளும் பள்ளத்தாக்குகளும். மத்திய மலைநாட்டுல உருவாகும் ஆறுகள் இலங்கையினுடைய நாலு திசைகள்லையும் பரவி செல்லுது என்று சொல்லி நீங்க எழுதணும். நீர் எப்பயுமே கிடைக்கக்கூடிய வசதியுடைய ஒரு நாடாக இலங்கை காணப்படுது. நதிக்கரையோரங்களில் பல ஆரம்ப கால குடியேற்றங்கள் தோற்றம் பெற்றது. இது முக்கியம். நாங்கள் முதல்ல பார்த்த மாதிரி மல்வத்து ஓயா, கலா ஓயா, கனகர ஓயா, கல் ஓயா போன்ற ஓயாக்களுக்கு அண்மையில் எந்த எந்த குடியேற்றங்கள் யாரால எக்காலத்துல உருவாக்கப்பட்டதுன்றது தெளிவாக எழுதணும். பிற்காலத்துல இந்த குடியேற்றங்கள் தான் பெரிய பெரிய ராசதானிகளாக தோற்றம் பெற்றது. அதை தொடர்ந்து இந்த நதிக்கரைகள்ல குடியேற்றங்கள் தோற்றம் பெற்றதுக்கு முக்கிய காரணம் அக்காலத்துல விவசாயம் முக்கியமான ஒரு தொழிலாக காணப்பட்டது. விவசாய குடியேற்றங்கள் தான் ஆரம்ப காலங்களில் தோற்றம் பெற்றது. அதையும் நீங்க சொல்லணும். வட பகுதியில நீங்க கல்லோயா மல்வத்தோயா அண்மித்து உருவாக்கப்பட்ட விவசாய குடியேற்றங்களை சொல்லலாம். தென் பகுதியில வளவ கங்கை கிருந்தி ஓயா போன்றவற்றை சொல்லலாம். இதுல அடுத்த முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னன்னா, நீர்ப்பாசன தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு இந்த ஆறுகள் நதிகள் செல்வாக்கு செலுத்தியுள்ளது. அதனுடைய அறிவு வந்து மக்களிடையே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுத்திருந்தது. அதாவது சிறு குளங்கள்ல இருந்து பாரிய குளங்கள் அமைக்கும் தொழில்நுட்பம் வரைக்கும் வளர்ச்சி கண்டதுக்கான மிக முக்கியமான காரணம் இந்த நதிகள் தான். நீர்த்தேக்கங்களாக இருக்கட்டும், கால்வாய்களாக இருக்கட்டும், நீர் பூங்காக்களாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த நதிகளுடைய செல்வாக்கால தான் நடைபெறும். நதிகள் ராசதானிகள் தேசங்களுடைய எல்லைகளாக பயன்படுத்தப்பட்டது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸ். உதாரணம் எல்லாம் எழுதணும். ராஜரட்டை வந்து கலாஓயா மல்வத்தோயாவை எல்லைகளாக கொண்டிருந்தது. உருகுணை மகாவலி கங்கை கழுகங்கைகளை எல்லைகளாக கொண்டிருந்தது. இது போன்ற உதாரணங்களை கண்டிப்பா எழுதணும். எழுதினா தான் மார்க்ஸ் பிள்ளைகளே. ரைட். இதை தொடர்ந்து நதிகள் போக்குவரத்து தொடர்பாடல் வழிகளாக பயன்படுத்தப்பட்டன. ஏற்கனவே நாங்கள் முதல்ல பார்த்துட்டோம் எந்தெந்த நதிகள் என்னென்ன மாதிரி என்று. அது தவிர நதிகள் ராசதானிகளுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்டது. அதுவும் எந்தெந்த நதிகள் எவ்வாறான இதுகள்னு சொல்லி பார்த்தாச்சு. நீங்க இது எல்லாமே டீட்டெயிலாக எழுதணும். முதலாம் பராக்கிரம பாகு மன்னன் பல நதிகளுடைய இறங்கு துறைகள்ல பாதுகாப்பு அரண்களை அமைத்திருந்தான். இது தவிர வர்த்தக நிலையங்களும் நிறுவப்பட்டு காணப்பட்டது. மிக பழைய காலம் தொட்டே வர்த்தகத்துக்கான வரிகளும் அறவிடப்பட்டதை நாங்கள் பார்க்கலாம். இந்த ரெண்டு தலைப்பிலையும் நீங்கள் விடை எழுதி முடிக்கும் போது இவ்வாறு மத்திய மலைநாடு இலங்கையினுடைய வரலாற்றில் செல்வாக்கு செலுத்தியுள்ளதுன்னு முடிக்கணும். அதே மாதிரி இவ்வாறு ஆறுகளும் பள்ளத்தாக்குகளும் இலங்கை வரலாற்றில் மானிட செயற்பாடுகளில் பல செல்வாக்கினை செலுத்தியுள்ளது என்று முடிக்கணும். இப்படி நீங்கள் கேள்வியோட தொடர்பு படுத்தித்தான் முடிக்கணும். ரெண்டுக்குமே ஏழு ஏழு புள்ளிகள், குறைஞ்சது ஆறு ஆறு புள்ளிகள் சரி நீங்கள் எடுக்கிறதுக்கு இப்படி டீட்டெயிலாக எழுதணும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.